கும்பராசியில கும்ப லக்னத்துல பிறந்து திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் இந்த வீடியோ. திருமண நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் நின்றுச்சு, பத்திரிக்கை அடிச்சு நின்றுச்சு, ஜவுளி எடுத்து நின்றுச்சுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கும், திருமணத்துக்கு வரன் பாக்குற ஒரு வரன் எங்களுக்கு அமையவே இல்லை, இன்னைக்கு சொல்றேன் நாளைக்கு சொல்றேன்னு காலம் தாழ்த்துறாங்க. என் குழந்தைங்க திருமணத்தை பத்தி பேசினாலே, வரன் பாக்குறத பத்தி பேசினாலே கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, அலைஞ்சு அலைஞ்சு ஓஞ்சி போயிட்டோம், வரன் பாக்குறதுக்கே வாழ்க்கையில பாதி காலம் ஓடிருச்சு அப்படின்னு மன வேதனையில் மன விரக்தியில் பல பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்ட கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு இதுதான் கடைசி பரிகாரம், இதுதான் கடைசி ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட ஒரு உன்னத நாள், ஒரு யோக நாள், சக்தி வாய்ந்த நாள், கடவுள் செய்த பரிகாரமே நீங்க செய்ய போறீங்க. சிவனையும் பெருமாளையும் மரகத லிங்க வடிவில் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்ய போகிறீர்கள். உங்கள் கைகளாலேயே மரகத லிங்கத்திற்கு அபிஷேகமும் செய்ய போறீங்க. திருமண தடைக்கான கடைசி பரிகாரம் இதுதான். அது என்ன பரிகாரம், என்ன யோகம், என்னென்ன கிரக அமைப்புகள் உங்களுக்கு விசேஷம், இந்த மாதிரி ஒரு நாள் இன்னொரு முறை வருமா அப்படிங்கிற எல்லாவற்றையும் ஒன் பை ஒன் டீடைலா இந்த வீடியோல பாத்துடலாம். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே பார்த்தோம் சப்ஸ்கிரைப் பண்ணலினாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா உங்களை போல பல நபர்களுக்கு யூடியூப் தானாக போய் ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை நீங்களே கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணும். அது வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் வழியா பண்ணணும்னா ஷேர் பட்டன்ல போய் நீங்க இந்த லிங்க் நீங்க ஃபார்வர்ட் பண்ணலாம். இப்ப நாம இந்த வீடியோக்குள்ள போலாம். இந்த விசேஷ நாள் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். இந்த விசேஷ நாள்ங்கிறது மார்கழி மாதம் பௌர்ணமி தான் விசேஷ நாள். பௌர்ணமி என்பது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். எல்லா ராசிக்குமே, அது கும்ப ராசி மகர ராசின்னு எந்த ராசியும் இல்லை, 12 ராசிக்குமே கலத்திரக்காரகன் அப்படிங்கிறவர் சுக்கிரன், அதனோட அதிபதி தான் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமிக்கு மிகவும் விசேஷ நாள்ங்கிறது பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாள் மார்கழி மாதத்துல வருது. ஜனவரி 13ஆம் தேதி தான் இந்த மார்கழி பௌர்ணமி. அன்னைக்கு ஆருத்ரா தரிசன நாள். இந்த ஆருத்ரா தரிசன நாள் உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது மரகத லிங்க அபிஷேகமும் மரகத நடராஜர் தரிசனமும். இந்த மரகத லிங்கமும் மரகத நடராஜரும் எதை உணர்த்துறாங்கன்னா சிவனுக்கான விசேஷ நாள்னு உங்க எல்லோருக்குமே தெரியும். உங்களுக்கு தெரியாத ஒரு தகவல், மரகதம் என்பது புதனுக்கான ராசிக்கல். அப்ப இந்த மரகத கல் என்பது புதனின் அதிபதியான பெருமாளை குறிக்கக்கூடியது. அப்ப பெருமாளின் ராசிக்கல்லில் சிவலிங்கமாக காட்சி தரக்கூடிய ஒரு உன்னத நாள் தான் இந்த ஆருத்ரா தரிசன நாள். இந்த ஆருத்ரா தரிசன நாள்ல சிவன் பெருமாளின் உருவத்தை தாங்கி நிற்பதாக ஐதீகம். மரகத லிங்கமாக சிவபெருமான் காட்சி தரும் இந்த உன்னத நாள்ல உங்க ராசியிலேயே சுக்கிரன், அதாவது கலத்திரக்காரகன் அமர்ந்திருப்பார். அந்த நாள்லேயே சந்திரன் திருவாதிரை நட்சத்திரமான நடராஜரின் நட்சத்திரத்தில் வீற்றிருக்கும். கலத்திரக்காரகனான சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பார்.
செவ்வாய் புனர்பூச நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்து குருமங்கள யோகத்தை நடத்தி கொண்டிருக்கும் அந்த நாள்ல தான் இந்த பௌர்ணமி வருது. சூரியன் தன் சொந்த நட்சத்திரமான உத்தராட நட்சத்திரத்தில் வலிமையோடு அமர்ந்திருப்பார். அதே போல தோஷங்களை கொடுக்கக்கூடிய கேது உத்தர நட்சத்திரமான சூரியன் நட்சத்திரத்தில் அமர்ந்து தோஷ நிவர்த்தி பெறுகிறார். சூரியன்னா சிவபெருமான், சிவனின் கட்டுப்பாட்டுக்குள் கேது வருவார். ராகு கேது கொடுக்கும் தோஷம் அந்த நாளில் செய்யும் பரிகாரத்தால் நீங்கும். இந்த பரிகாரம் யாராவது நான் சொன்னதா இல்ல வேற யாராவது சொன்னதா அப்படின்னா இல்லை. இந்த பரிகாரத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். எப்படிப்பட்ட திருமண தடை இருந்தாலும் சரி, என்ன விதமான தோஷம், என்ன விதமான சாபம், கலத்திர தோஷம், தார தோஷம் எது இருந்தாலும் சரி, லக்னத்துல ராகு, ஏழுல ராகு, லக்னத்துல கேது, ஏழுல கேது, அல்லது குரு கேது, குரு ராகு, சனி கேது, சனி ராகு, சூரியன் செவ்வாய் சேர்க்கை, எந்த தோஷம் இருந்தாலும் நீக்கக்கூடிய கடைசி பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரம் செய்த பிறகு எந்த பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. காரணம், திருமணம் நடைபெற்றுவிடும், நல்ல வரன் அமைந்துவிடும். இவ்வளவு நாள் வரன் பார்த்து ஓஞ்சி போனவர்களுக்கு இது கடைசி பரிகாரம். உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அருமையான யோகமான நாள். இந்த நாள்ல இவ்வளவு விசேஷம் இருக்கு. இப்படி ஒரு நாள் திரும்ப வருமா அப்படின்னா வராது. சுயம்வர கலா பார்வதி ஹோமம் என்பது சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவி செய்த ஹோமம். பார்வதி தேவி பயன்படுத்திய மந்திரத்தையும் அவர் முதன் முதலில் உச்சரித்த அதே மந்திரத்தையும் அதே பூஜை முறைகளையும் அப்படியே செய்யக்கூடியதுதான் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல் அமைந்திருக்கு. அந்த கோவில்ல செய்வதில் கூடுதல் சிறப்பு இருக்கு. ஏன்னா கலத்திரக்காரகன் அப்படின்னா தாய் மகாலட்சுமி. மகாலட்சுமியின் விக்கிரகத்துக்கு நேரெதிரில் கருவறையில லட்சுமிக்கு நேர் முன்னிலையிலேயே யாகசாலை அமைத்து அதன் முன்னிலையிலேயே நீங்க அமர்ந்து இந்த ஹோமத்தில் பங்கு பெறுவீர்கள். அது இன்னும் விசேஷம். இந்த ஆலயத்தில் கருவறையில மகாலட்சுமியின் கிரீடத்துல இயற்கையாகவே சிவலிங்கம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த சிவலிங்கமும் மகாலட்சுமிக்கும் பின்புறத்தில் ஒரே விக்கிரகத்துல நவ கிரகமும் இருக்காங்க. நவ கிரகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உள்ளவர் சூரியன், அதாவது சிவபெருமான். அந்த சிவலிங்கமும் லக்ஷ்மியுடைய கட்டுப்பாட்டுல இந்த ஆலயத்துல நவ கிரகங்கள் இருக்கிறதுனால உங்க ஜாதகத்தில் நவ கிரகங்களால் ஏற்படும் எந்த தோஷமும் நீங்கிவிடும். அப்ப திருமண தோஷம் ரொம்ப ஈஸியா நீங்கிடும். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஆலயத்துல சிவனுக்கு மிகவும் பிடித்த விசேஷமான நாளான ஆருத்ரா தரிசன நாள்ல சிவனின் கட்டுப்பாட்டில் நவகிரகத்தை அவர் வைத்திருப்பதால், மகாலட்சுமி நவகிரகத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதால் இந்த நாளில் செய்யக்கூடிய இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் சக்தி வாய்ந்தது. நீங்க ஏற்கனவே ராகு கேது ஹோமம் பண்ணீங்க, அல்லது வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டுனீங்க, அரச மரத்துக்கு தாலி கட்டினீங்க, ஆலமரத்துக்கு கட்டினீங்க, எந்த பரிகாரம் எந்த ஆலயத்துல போய் செஞ்சும் இன்னும் சொன்ன மாதிரி திருமணம் உங்களுக்கு நடக்கலைன்னா இதுதான் கடைசி பரிகாரம். இது வரைக்கும் லட்சம் பேருக்கு மேல சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொண்டு திருமண தடை நீக்கி சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த ஹோமம் பிரசித்தி பெற்றது. இந்த மகாலட்சுமியின் ஆலயத்தில் நவகிரகங்கள் சிவபெருமானின் முன்னிலையில் ஆருத்ரா தரிசன நாளில் குருமங்கள யோகம் உள்ள நாளில் நடைபெறுவது இன்னும் சிறப்பு. இந்த மாதிரி ஒரு யோக நாள்ல ஒரு பரிகாரத்தை செஞ்சு தோஷத்தை நிவர்த்தி செய்யாம அன்னைக்கு நம்ம வேலை இருக்கு, அன்னைக்கு லீவு கிடைக்கல அப்படின்னு சொல்லி காலம் தாழ்த்தி விட்டு இது மாதிரி இன்னொரு யோக நாள் அடுத்த வருடம் ஆருத்ரா தரிசன நாள்ல வருமானா வராது. அப்ப அப்படிப்பட்ட விசேஷ நாள்ல இந்த ஹோமம் முடிந்த பிறகு உங்க கைகளாலேயே மரகத லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் வாய்ப்பும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு உன்னத நாளில் உன்னத பாக்கியம் நம்ம பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறதா அர்த்தம். இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு திருமண தடை நீங்குவதற்கு இறைவன் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து விட்டார். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட இந்த ஹோமத்தை நானே முன்னின்று தலைமையேற்று நடத்தி வைக்கிறேன். இந்த ஹோமத்துக்கு முன்பதிவு அவசியம். காரணம், குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல ஹோமத்தில் அமர வைக்க முடியாதுங்கிறதுனால குறிப்பிட்ட நபர்கள் வந்த உடனே இந்த முன்பதிவை நிறுத்திடுவோம். கடைசி நேரத்துல நமக்கு கிடைக்கலையே, இப்படி ஒரு வாய்ப்பு நம்ம விட்டுட்டோமே நினைக்காம இருக்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆலயத்துக்கு எப்படி வரணும், எப்படி முன்பதிவு செய்யணுங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிங்க. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு மரகத லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதற்குன்னு எந்த தனி கட்டணமும் வசூலிக்கப்படாது. ஹோமத்துல கலந்து கொண்டு உங்களோட திருமண தடையை நீக்கிக் கொள்ளுங்கள். நீங்க நேர்ல அவசியம் வந்து கலந்து கொள்வதுதான் இதுல கூடுதல் சிறப்பு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க வர முடியலையே, என் பையன் அல்லது என் பொண்ணு வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அவர்கள் அந்த சம்பந்தப்பட்ட நபரோட ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இதுல கலந்துக்கலாம். அவர்களுக்கு ஹோமத்தில் அமர்வதற்கு அனுமதி இல்லை. அவங்க மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யலாம். உங்களோட குழந்தைகள் அல்லது உங்க உடன் பிறந்தவர்கள் சார்பாக நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். ஹோமத்தில் உங்களோட ஜாதகத்தை வைத்து பிரார்த்தனை செய்யப்படும். மகாலட்சுமியிடமும் அந்த ஜாதகத்தை வைத்து தோஷ நிவர்த்தி பூஜை செய்து உங்களுக்கு வழங்கப்படும். அதனால இப்பொழுதே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சு அன்னைக்கு அந்த தரிசன நாள்ல அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு திருமண தடை நீங்கி விரைவில் ஒரு நல்ல இல்வாழ்க்கை துணையை பெற்று சீரும் சிறப்போடு வாழ உங்கள் சார்பாக தாய் மகாலட்சுமியையும் சிவபெருமானையும் பிரார்த்தனை செய்து வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற கும்பராசி கும்பலக்னத்துக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.